அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கவிக்கோவை பற்றி, அந்த கோவை பற்றி இந்த கோ இளங்கோ அவர்கள் அருமையான ஒரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். தொல்காப்பியத்திலே தொடங்கி விருந்து என்ற புது வகையான இலக்கிய வகையை சுட்டி நன்னூலார் சுட்டக்கூடிய பழையன கழிதலும் புதியன புகுதலும் வருவன கால வகையினானே என்ற கருத்தை சுட்டிக்காட்டி பல்வேறு ஆங்கில கவிஞரெல்லாம் எடுத்துக்காட்டி அருமையான ஒரு உரையை நிகழ்த்தியிருக்கிறார்கள். கவிக்கோவை பற்றி சொல்லும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், எத்தனையோ கவிஞர்கள் இருக்கிறார்கள், சமய நல்லிணக்கத்திற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் கவிக்கோ என்று சொன்னார்கள். நிஜம்தான். இன்றைக்கு இலக்கிய வடிவங்கள் காலத்திலே மாறி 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 ஐயா அவர்கள் சொன்னார்கள், உரைநடையுடைய வளர்ச்சியை தாண்டுவதற்காக கவிதை வந்தது என்று சொல்லி மணிக்கொடி காலம். இந்த புது கவிதை வந்ததற்கு அப்புறம் அருமையாக சொன்னார்கள், பாரதி, அதாவது வால்ட் விட்மன் எழுதிய புல்லின் இதழ்கள் என்ற கவிதையை படித்துதான் பாரதி வசன கவிதை எழுத ஆரம்பித்தார். இந்த வசன கவிதைகள் ஹைக்கூ என்ற பரிணாமம் பெற்று, அதன் பிறகு ஹைஃபூன் என்ற ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று, அதுக்கப்புறம் கசல் என்ற ஒரு பரிணாம வளர்ச்சி பெற்று, அதற்கப்புறம் சென்றியு என்ற ஒரு பரிணாமம் பெற்று, அதற்கப்புறம் குக்கு என்ற ஒரு இலக்கிய மொழி பெற்று, இன்றைக்கு பல்வேறு பரிணாமங்களை இந்த புதுக்கவிதையான இன்றைக்கு அடைந்திருக்கிறது. அருமையாக சொன்னார். எவ்வளவோ ஆங்கில கவிதையெல்லாம் சொல்லி சில நேரங்களில் சில கவிதைகள் இருமையாக இருக்கும். ஒரு கவிஞர் சொன்னார், அமைதியான குளம், அமைதியான குளம், திடீரென்று தவளை பாய்ந்தது, சலசல சத்தம், அவ்வளவுதான், முடிச்சுட்டான். இதை யார் படிக்கிறார்களோ அவரவர்களை பொறுத்தது, அவரவர்களுடைய கற்பனைக்கு, அவர்களுடைய எண்ணங்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக அதை சொல்லலாம். இப்போ நம்ம சொல்லணும்னாக்க, ஒருத்தர் நல்ல பக்தி மேல அப்படியே உட்கார்ந்து இறைவனை வணங்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு தடங்கள் வரும்போது திடீர்னு ஒரு முடிக்கிறார் இல்லையா, அதை சொல்லலாம். பையன் நன்றாக படித்துக் கொண்டிருக்கிறான், அவனுக்கு ஏதாவது இடர்பாடு வரும் பொழுது அதெல்லாம் சொல்லலாம். அடுத்து அருமையாக சொன்னார் பாருங்க, அமைதி அமைதி என்று கத்தினார். உடனடியாக அவரை கைது செய்தார்கள், அமைதியை குலைத்ததற்காக என்று சொல்லி. ஒரு கவிஞன் அருமையாக சொன்னார், தேசிய கீதம் பாடிக்கொண்டிருந்தார்கள்.
தேசிய கீதம் பாடிக்கொண்டிருந்தார்கள். பசி மயக்கம் தாங்க முடியாமல் ஒருத்தன் மயங்கி விழுந்தான். இவன் தேசிய கீதத்தை அவமதித்தான் என்று உடனே கைது செய்தார்கள் சொல்லி. அந்த மாதிரி அருமையான கவிதைகள் கண்ணீரை பற்றி சொன்னார், காதலை பற்றி சொன்னார். காதல் என்பது நம்ம கவிஞர் சொல்ற ஒரு பட்டாம்பூச்சியை போன்றது. காதல் என்பது ஒரு பட்டாம்பூச்சியை போன்றது. லேசா பிடிச்சா பறந்துடலாம், இருக்க பிடிச்சா இறந்துடலாம். இந்த பட்டாம்பூச்சியெல்லாம் நம்ம சின்ன பிள்ளையில பாரு பிடிச்சி விளையாடுவோம். அப்படி பிடிச்சி லேசா பிடிச்சி நீங்க விட்டுட்டீங்கன்னா அது பாட்டு பறந்துடும். இல்லைன்னா தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒரு காலத்தில் ஆணவ கொலைகள் என்று இருந்தது, இன்றைக்கு காதலில் கௌரவ கொலைகளாக இன்றைக்கு மாறிவிட்டது. அப்படி அப்துல் ரஹ்மான் பற்றி அருமையாக கவிதை ஐயா சொன்னார் இல்லையா, வரவேற்பை சொல்லும் பொழுது, கலைஞரிடத்திலே நீங்கள் பல வெற்றிகளை பெற்று பல வெகுமானங்கள் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டால் அந்த என்ன சொல்றான், அந்த ரகுமானை, அப்துல் ரஹ்மானைத்தான் நான் கேட்பேன் என்று கலைஞர் சொன்னார். அப்படி கவிக்கோவுடைய கவிதைகள் பல கவிதைகள் இருக்கு. அருமையாக எடுத்து சொன்னார்கள். சமய நல்லிணக்கத்திற்காக ஒரே ஒரு கவிதை சொல்லுவார், அருமையாக சொல்லுவார். கோவிலில் வருகின்ற மணியின் ஓசையும், சர்ச்சிலிருந்து வரக்கூடிய மணியின் ஓசையும், பள்ளிவாசலில் இருந்து வரக்கூடிய பாங்கின் ஓசையும் ஒன்றாகத்தான் கலக்கின்றன. ஆனால் நாம் தான் என்ன செய்கின்றோம்? தனித்தனியாக இருக்கக்கூடிய சூழல் என்று சொல்லி. ஆகவே மனிதன் மனிதனாக வாழ வேண்டும் என்று சொல்லி அருமையான கவிதைகள் எல்லாம் படித்து இன்றைக்கு ஐயா அவர்கள் கவிக்கோவை பற்றி அருமையான உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். ஆகவே அவர் ஒரு மதத்திற்கான கவிஞர் அல்ல, ஒரு சமூகத்திற்கான அருமையான ஒரு கவிஞர் என்று ஐயா அவர்கள் அருமையாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார்கள். அவருக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவருடைய தந்தையுடைய மாணவனும் நான். ஐயா, நானும் புனித வளனார் கல்லூரியில் படித்தவன். ஐயா எனக்கு வந்து தமிழ்துறை தலைவராக இருந்தவர், அவருடைய தந்தை அவர். ஆகவே அப்படிப்பட்ட அருமையான நிகழ்வுகளை பேசி இங்கே அருமையான ஆங்கில ஷேக்ஸ்பியர் சொன்னார், வேர்ட்ஸ்வர்த் சொன்னார், அடுத்து பரமர் சொன்னார், அருமையாக சொன்னார். எல்லாத்தையும் ஒப்பீடுபடுத்தி கம்பரை கூட கொண்டாந்து நிப்பாட்டி சொன்னார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு வந்திருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய துணைத்தலைவர் வரதராசன் ஐயா அவர்களுக்கும் அருமையாக இந்த நிகழ்வுகள்லாம் வடிவமைத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சொன்னார் இல்லையா அவரு உதயகுமார், அவர் வந்து வினைத்தொகை, உதித்த குமார், உதிக்கின்ற குமார், அடுத்து என்ன செய்ய? ஆமாம், அதெல்லாம் அதனால இருக்கக்கூடிய சொல். அப்படி வந்திருக்கக்கூடிய அத்தனை சான்றோர் எல்லாம் புஷ்பராஜா வந்திருக்கார், கணேசா வந்திருக்கார். இதெல்லாம் பாட்டு பாடினாருனாக்க எவ்வளவு அருமையாக பாடக்கூடிய இந்த பக்தி பாடல் இப்படி எல்லாம் இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய அத்தனை சான்றோர்களுக்கும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். வருகின்ற வெள்ளிக்கிழமை 4ஆம் தேதி பத்மஸ்ரீ தாமோதரன் அவர்கள் நான் பிறந்த மண் என்ற தலைப்பிலே பேச இருக்கிறார்கள். அதற்கும் நீங்கள் வந்திருந்து சிறப்பிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.